Tamizha Tamizha நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் ஜேம்ஸ் அவர்கள் இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ பாண்டிச்சேரி அரசியலில் ஆறுமுகம் எம்எல்ஏ, இந்திரா நகர் எம்எல்ஏ, இவர் முதலமைச்சருடைய செயலாளரை நீங்கள் வாக்குவாதம் முற்றி அடிக்க பாய்ந்தார் முதலமைச்சர் முன்னிலையில், இப்படி ஒரு செய்தி வருது. நீங்கள் பாண்டிச்சேரியில் அதை தாண்டி நீங்கள் இப்போ ஆதி திராவிட நலத்துறை செயலாளராக அமைச்சர் சாய் சரவணுடைய அண்ணன் இருக்காரு, அங்கே முழுக்க ஊழல், இப்படி ஒரு தகவல். நீங்கள் அது அடுத்து புதுச்சேரி மக்கள் முன்னணி Congress திமுகவை தவிர எல்லா கட்சியும் போராட ஆரம்பிச்சிருக்காங்க புதுச்சேரி மக்களுக்காக. அதை விட தலையாய பிரச்சனை என்ன இருக்குன்னா மாநில அந்தஸ்து வேணும், இது ஒரு தலையாய பிரச்சனை. ஆக பாண்டிச்சேரி அரசியலில் ரங்கசாமியுடைய கட்டுப்பாட்டில் ஆட்சி அதிகாரம் நடக்குதா இல்லை bjp யினுடைய மறைமுக ஆட்சி நடக்குதான்னு மக்களுக்கு பெரிய சந்தேகமாக இருக்கு. நீங்கள் பாண்டிச்சேரி அரசியலை நீண்ட காலமாக அவதானிக்கக்கூடிய நீங்கள் இதை எப்படி அவதானிக்கிறீங்க?
ஓ புதுச்சேரி ஆதிதிராவிட நலத்துறையை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து பதினாறு சதவீதம் பட்டியலின மக்கள் இருக்காங்க.
ம்
எஸ்டி என்பது ரொம்ப கம்மி.
ம்
இப்போ சாய் சரவணன் வந்து ரொம்ப மைனாரிட்டி சமூகமான
ஆ
அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவர்.
ம்
அது ரொம்ப ஜீரோ புள்ளி அஞ்சு கூட இருக்காது அங்கே.
ம் ம்
அது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்கிறாங்கன்னா, ஆந்திராவிலிருந்து படையெடுக்க வந்தவங்க இருக்காங்களே, கிருஷ்ணதேவராயர் காலத்தில் வந்து
ம் இல்லை அது ரைட், ஓகே, இருந்துட்டு போகிறாங்க, எல்லா சமூகம் தானே.
ஆமாம், அந்த மாதிரி இருக்குன்றதில் இவர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ அதில் வந்து இவர் வந்துட்டார்.
ஆ ஆ ம்
இப்போ பாஜகவில் சார்பாக வந்து சாய் சரவணன் வந்துட்டார்.
ம்
அவர் வந்து உக்காந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதிதிராவிட நலத்துறையில் பெரும்பாலும் போட்டாங்கன்னா அமைச்சர்களை போட்டால் அந்த துறைக்கு வந்து நல்லது செய்யணும்.
ம்
இவர் வந்து நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு உடனடியாக அம்பேத்கர் படம் உட்பட அந்த போர்டு இருக்கு பாருங்க, நம்ம ஜிப்மர் ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்குது அந்த அலுவலகம், காவியில் மாற்றிட்டார்.
ம் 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 இல்லை, அம்பேத்கர் காவி எதிர்த்து தான் வாழ்நாள் முழுக்க போராடினாரு.
அந்த போர்டையே காவிமயமாக்கிட்டு அது ஒரு பெரிய ஊழியர்கள்லாம் போராட்டம் நடத்துனாங்க, வெளியில இருந்து போராட்டம் நடத்துனாங்க.
ஆ ஆ ஆ ம்
எடுத்தவுடனே வேற என்ன செய்யறாரோ அந்த போர்டை மாத்துறாங்க முதல்ல.
ம் ம்
அதுக்கு பின்னாடி என்ன பண்ணாரோ, அவர் அண்ணனை அறிவு இளங்கோவன், அவர் அவர் ஒரு அரசு அதிகாரி, அது அந்த பதவிக்குரிய
ஆ
அந்தஸ்து இல்லாதவர் அவர்.
ம்.
அவரை வந்து முதலமைச்சர் ரங்கசாமி வந்து சாய் சரவணன் சொன்னார்ன்றதுக்காக அவருடைய அண்ணனையே வந்து இயக்குனராக போடுறாரு.
இல்ல அவருக்கான படிப்பு, கல்வி தகுதி, அனுபவம் எதுவுமே இல்லையா?
இல்லை இருக்கு, அவர் வந்து அண்டர் செக்ரட்டரின்றத ப்ரொமோஷனில் வந்துருவாங்க.
ஆ அப்போ அது அப்போ தகுதி இருக்குதானே அவருக்கு?
இல்லை இல்லை தகுதினா வந்து ப்ராப்பராக எடுத்து ஒரு இயக்குனராகி அந்த கெப்பாசிட்டியை வந்து அவருக்கு கிடையாது.
ஆ ஆ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிதித்துறையில இருந்து பார்த்தீங்கன்னா சிவகுமார்னு ஒரு அதிகாரியை வந்து பாட்கோ, நம்ம பாட்கோ இருக்குல்ல, அது மாதிரி அங்கே பாட்கோன்றது பாண்டிச்சேரி ஆதிதிராவிட க தொழிற்கழகம்ன்ற மாதிரி அதனுடைய இதுக்கு வந்து அவர் டைரக்டராக போடுறாங்க.
ஆமாம். ம் ம்
இவங்க ரெண்டு பேரும் போடும்பொழுது முழுக்க பார்த்தீங்கன்னா போன தடவை ஒரு பதினாறு பர்சன்ட் அதை வந்து பட்ஜெட்டில் ஒதுக்குவாங்க.
ம் ம்
தாழ்த்தப்பட்ட ஒரு நலனுக்கான அந்த நிதி இருக்குல்ல, அந்த நிதியை பொறுத்த வரைக்கும் அந்த பதினாறு எந்த மக்கள் தொகை எவ்வளோ இருக்காங்களோ அந்த பத்து சதவீதம் ஒதுக்கணும்.
ம்
அதன்படி பார்த்தீங்கன்னா போன தடவை ஆயிரத்தி முந்நூற்று கோடி, இந்த தடவை பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி எழுநூறு கோடினா இல்லை மூவாயிரத்தி ஐநூறு கோடி அவங்களுக்கு ஒதுக்கணும்.
ம்
பத்து சதவீதம்னா பதினாறு சதவீதம் அவங்களுக்கு அந்த பதினாறு சதவீதம் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா ஒதுக்குறத செலவு பண்ண பெரிய தொகை இல்லை அதை. அப்போ அதை வந்து திறமையான அதிகாரிகள் இருக்கணும். இவரை போட்டதுல ஆமா சேர்றது இல்லை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா.
மக்களுக்கு மக்களுக்கு போய் சேரணும்ல. ஆ ஆ கடைக்கோடி மக்களுக்கு போய் பலன் சேரணும்.
ஆமா,
அரசு சலுகை போய் சேர்ந்தா தானே அரசு.
அம்பேத்கருடைய வீடு கட்டும் திட்டம் இருக்கு.
ஆ
ஒரு இருபத்தெட்டு விடுதிகள் வந்து த பட்டியலின மக்களுக்கான ஆண்கள் பெண்கள் விடுதிகள் இருக்கு. சில பார்த்தீங்கன்னா கடந்த இதாக வந்து மூணு வருஷமா வந்து மாமிசமே போடுறது இல்லை, கறி மீன் எதுவுமே தர்றதில்லை அப்படின்னு. அதே மாதிரி அங்கே வந்து ப்ராப்பராக வந்து டெண்டர் விடுறது கிடையாது. காய்கறி வாங்குறது, அரிசி வாங்குறது, ஆமாம் அதே மாதிரி
எல்லாமே ஊழல். ஏன்னா அமைச்சருடைய அண்ணன் இருக்கார்ல, அதனால யார் கேட்க போறாங்க?
ஆமாம் பருப்பு வாங்குறது, அதே மாதிரி அவங்க பிளேட்டு பாய் அந்த அலுவலகங்கள் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்தார். ஆனால் இன்னும் பார்த்தீங்கன்னா கழிவறைக்கு பார்த்தீங்கன்னா கதவே கிடையாது பெண்களுடைய விடுதிக்கெல்லாம், தாழ்பால் கிடையாது.
பாவம். ஆ
அதே போல் பார்த்தீங்கன்னா இல்லை மழை கஞ்சா ஒழுகுது. மாணவர்கள் போராட்டம் நடத்தும் போது ஏதோ பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ரெண்டு மூணு தடவை அது மாதிரி மாணவர்கள்லாம் போராட்டம் நடத்தும்.
இல்லை, tamilnadu ம் அப்படித்தான் இருக்கு, பாண்டிச்சேரி அப்படித்தான் இருக்கு.
பாண்டிச்சேரி ரொம்ப மோசமாக இருக்குது.
ஆ
என்ன விஷயம்னா ஏற்கனவே வந்து அந்த ஆதிராவிட நலத்துக்காக கொடுத்த நிதியை வந்து நம்முடைய தமிழ் மாநிலத்தில் கூட பார்த்தீங்கன்னா முறையாக செலவு செய்யறது இல்லை. திருப்பி வருஷந்தோறும் திருப்பி அனுப்புகிறாங்க.
திருப்பி போயிருது. ஆ
இருக்கிற முந்நூறு அதிகாரி இங்கே இருக்காங்கன்றாங்க பட்டியலின மக்களை சார்ந்தவர்கள். அது தேவேந்திர குல வேளாளர், பறையர்கள், அருந்ததி எல்லாம் சேர்த்து இருக்காங்கன்னா. ஆனால் அவர்களுடைய தலித்தை பற்றி இவங்க பேசுகிறாங்களே தவிர, இப்போ கூட ஒரு நம்முடைய தலைமை செயலாளர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் தான். இப்போ இவங்க வந்ததுனால அந்த மக்களுக்குரிய நிதியை இருபத்தோரு சதவீதம் பொறுத்த வரைக்கும் இதை வந்து செலவு பண்ணணும் அப்படின்னு இல்லை தவிர, ஆனால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அம்பேத்கரை பேசுவாங்க, அம்பேத்கரிஸ்டா தங்களை காட்டிக் கொள்வாங்க.
ஆனா ஏமாற்றுவதற்கு அம்பேத்கர் வேஷம் தேவைப்படுது.
ஆமா அவர் ஆமா அதற்காகவே இவங்க வந்து அதிகாரிகள் வந்து செயல்பட, அதே தான் அங்கேயும் நடக்குது. அங்க வந்து ஒரு திறமையான அதிகாரியை பார்த்து போட்டா இந்த பணத்தை வேற எங்கேயும் செலவு பண்ண முடியாது. ஆனா இவங்க என்ன பண்றாருன்னா, இப்போ அங்க அஞ்சு லட்சம் அம்பேத்கர் வீடு தட்டுங்களா அஞ்சு லட்சம் ரூபா பணம் ஒதுக்குறாங்க. அதுல வந்து ஐம்பதாயிரம் ரூபா இவர் கட்டிங்க. அப்புறம் வீடு மனை வாங்குறது
எப்படி அவன் வீடு இடிஞ்சல விழுந்துடும்.
இல்லை, மூணு தடவையா கொடுப்பாங்க. மூணு தடவையா கொடுக்கும் போதும் அதை வந்து ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபா வாங்கிக்கிறது. அப்புறம் வந்து போனால் பட்டியலின மக்களுடைய இடத்த கொடுக்குற இலவசமாக மனை கொடுக்குறாங்க. அந்த மனையை இவர் என்ன பண்ணுறாங்கன்னா வேற ஒருத்தன் பேரில் மாத்துறதுக்கு அதுக்கு வந்து ஐம்பதாயிரம் வந்து ஒரு லட்ச ரூபா வாங்கிக்கிறார்.
அதாவது சாய் சரவணுடைய அண்ணா இளங்கோவன் இப்ப இதையே வேலை செய்யறாரு, பல கோடியை ஊழல் பண்ணிட்டார்.
இதே வேலை தான் போ போலி பட்டா போலி பட்டா வழங்குறது.
ஆ ஆ
அதே மாதிரி இப்போ ஒரு அஞ்சு லட்சம் தராங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே வீடை ஒரே வீட்டு மனையை மூணா பிரிக்கிறது, மூணா பிரித்து மூணு வீட்டுக்கும் கொடுக்கறது.
ம்
அப்போ அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணத்தை பார்க்கறது. அதே பார்த்தீங்கன்னா விடுதிகளுக்கு வந்து செலவு பண்ணாமல்,
அதாவது டோட்டல் ஆதிதிராவிடர் நலத்துறை கொலாப்ஸ், மிகப்பெரிய வேத வேதனையா இருக்க.
ஆமாம் கொலாப்ஸு, டெண்டர் விடுறது கிடையாது, டெண்டர் விடுறது கிடையாது.
ஆ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மதுக்கடைகளும் உண்டு.
ம்
எல்லாம் வந்து ஒதுக்கீட்டில் மதுக்கடைகள் உண்டு, ஆடு மாடு லோனு. இவங்க வந்து எல்லா எதையும் ப்ராப்பராக பண்ணுறதில்ல. அதே மாதிரி செக்ரட்டரியேட்டில் இருக்கிற அந்த சிவகுமார் அவர் தான் வந்து இங்கே வந்து பாட்கனுடைய இயக்குனர்.
ம் ம்
அவர் இது வரைக்கும் வந்து நாலு தடவை தான் வந்திருக்கிறார்.
ம்
அங்கேயும் போகக்கூடாதுன்றார். அவங்க தான் கடை வாங்கி கொடுக்கறது, அந்த மக்களுக்கு ஆடு மாடுலோ எல்லாத்தையுமே கொடுக்கறது அந்த துறை தான்.
ம் ம்
அங்கே வந்து ஒடுக்கப்பட்டவங்க செக்ரட்டரியேட் உள்ள போக முடியுமா?
ஆ ம்
தலைமைச் செயலகத்தில் விட மாட்டாங்க. அங்கே போய் வந்து நீ ஏன் இங்கே எல்லாம் வரீங்க, இங்கே யாரும் வரக்கூடாது அப்படின்ட்டு.
ம்
அப்போ இங்கே அலுவலகத்திலேயே வந்து உட்கார்றதில்ல. அவர் அலுவலகம் இதாகிக்கிட்டு இருக்கு, ஈ ஓட்டிகிட்டு இருக்காங்க.
ஆ ம் ம்
அதே மாதிரி நம்ம இவர் இருக்கார் பாருங்க இளங்கோவன், அஜால் குஜால் மாஸ்டர் தான்.
ம்
அங்கே பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே ஆஃபீஸில் எல்லாம் போயிட்டாங்கன்னா பாபன் ஒருத்தர் அவருக்கு ஓயே இருக்கார்.
ம் ஆ ம்
அவரை வெளியே வச்சுட்டு ரூமில் வந்து யாரோடைய ஜல்சா பண்ணியிருக்கிறது தான் பல தடவை வந்து அந்த ஊழியர்களை பார்த்துருக்காங்க.
ஆ ஆ
இதை தாண்டி ரொம்ப மோசமான செயல்கள் இது பண்ணுறது.
ம்
இப்போ அவங்களுக்கு வந்து இவரோட அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்க பாருங்க. நடிகர்கள் அட்ஜஸ்ட் பண்ணால் ஏதோ கேஸ் போடுறாங்க. இந்த இந்த அதிகாரியை வந்து என்ன கேஸ் போடுறது?
ஆமா ஆமா ஆமா.
யாராவது சொன்னாதான் இவரை எதிர்த்து இந்த மாதிரிலாம் நடத்துறாரு அப்படின்னு நீலகங்காதரன் congress எம்எல்ஏ ஏற்கனவே போராட்டம் வந்து மிகப்பெரிய போராட்டம் வந்து நிரந்தரமாக நடத்துனாங்க. அப்போ வந்து rangasamy என்ன சொன்னார்னா, நான் இன்னும் ஏழு எட்டு நாளில் இவரை மாத்திடுறேன் அப்படின்னாரு. சொல்லி கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆச்சு.
இது வரைக்கும் வந்து இவர் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல.
நடவடிக்கை எடுக்கணும்.
இதை வந்து இவங்க என்னன்னா இந்த நிதியை வந்து ஒரு சோதா அதிகாரியை போட்டாதான் இந்த நிதியை வேற எதுக்கு வந்து பண்ண முடியும், திருப்ப முடியும்.
ஆ, திருப்ப முடியும். ஆ.
ஏற்கனவே Congress ல வந்து வைத்திலிங்கம் இருக்கும்போது என்ன பண்ணாருன்னா, இந்த எஸ்டிபி பண்டை கடற்கரை ஓரமாக கல் போட்டிருக்காங்க பாருங்களா, நடக்கிறதுக்கு இந்த இது பண்றாங்க, அந்த கல் போட்டதெல்லாம் எஸ்டிபி பண்டு தான்.
ம். ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
இதை தெரியாமையே அந்த நிதியை வந்து அங்கே ஒதுக்கிறது. இப்போ இந்த மக்களுக்கு இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இந்த வருஷம் ஒதுக்குனா ஒதுக்குனா வந்து அவங்கள வந்து நல்லா டெவலப் பண்ண முடியும்.
வாழ்நிலையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக கொண்டு போக முடியும்.
ஆமாம், பெருசாக கொண்டு போக முடியும்.
ஆ. ம்.
எஜுகேஷன் இவங்க எல்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்களே தவிர அவர்களுக்குரிய ச உதவி வந்து முழுக்க முழுக்க போகிறதே கிடையாது.
உதவி போய் சேருவதில்லை, போய் சேருவதில்லை. அதாவது இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அதிகாரிகளே சொல்றான்.
ஆமாம், அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மான்கி பாத்துன்னு போன வருஷம் வச்சாங்க.
ஆ, ஆ, ஆ. ம்.
மான்கி பாத்துன்னு பார்த்தா கம்பர் கலையரங்கத்தில் இவங்க இவங்க இருக்காங்க பாருங்க, எஸ்டி மக்களுக்கு அவங்கள கூப்பிட்டு போயிட்டு கம்பர் கலையரங்கில் எல்லாம் தரையில் உட்கார வச்சுட்டாங்க.
ஆ. ம்.
அதை யார் யார் இது பண்ணதுன்னா, நம்ம வந்து இன்ஃபர்மேஷன் இருக்கு பாருங்க, செய்தி விளம்பரத்துறை புதுச்சேரி விளம்பரம், அங்கே கணபதினு ஒரு அதிகாரி இருக்கார்.
அடப்பாவி. ம். துறை. ஆமா. ம்.
அவரும் இந்த இளங்கோவனும் சேர்ந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஆயிரம் பேருக்குங்க எவ்வளோ சாப்பாடு போட்டால் எவ்வளோ இது பண்ணணும், ஒரு கோடி ரூபா எழுதியிருக்காங்க.
ம். ம். அடப்பாவிகளா.
அந்த இதுக்கு அந்த கூட்டத்துக்கு வந்து மான்கி பாத்துக்கு ஒரு கோடி ரூபா வந்து எஸ்சிபி ஃபண்டு.
ஆ. சரி. ஆ, ஆ. ம். ம்.
அதில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட முப்பது லட்ச ரூபா அடிச்சிட்டாங்க.
ம். ம். ம்.
அது விசாரணைன்றாங்க. அது கணபதி வந்து அங்கே பார்த்தீங்கன்னா அவர் எந்த வேலையும் செய்யறது கிடையாது.
ம்.
ஆனால் அதிகாரிகளை வந்து சிஎம் ஆஃபீஸில் இருப்பார், பெரிய அதிகாரிகள்கிட்ட இருந்து அவர் தன்னை தக்க வச்சுக்கிட்டே இது பண்ணுவார்.
ஆ. ம்.
அவர் தொடர்ச்சியாக வந்து பெட்டிஷன் போடுறது தான். மற்றவங்களை வந்து அந்த துறையில் வந்து எந்த வேலையும் நடக்கிறதுக்கு கணபதி ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறாங்க.
ம்.
ஒரு நாலஞ்சு பேர் அங்கே இருந்துக்கிட்டு அந்த துறையிலேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பாலிடிக்ஸு.
ம்.
இப்போ இளங்கோ இந்த மாதிரி துறையில் வந்து எந்தெந்த துறையில் யார் யார் வந்து கட்ட பஞ்சாயத்து கையூட்டு பெறுறவங்க, மக்கள் சொத்தை சாப்பிட்றவங்க, அவங்கள எல்லாரையும் வச்சுக்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலான்னு கூட்டணி வச்சுக்கிட்டு பல கோடிக்கணக்கான ரூபாயை கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க.
ம். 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 கொள்ளை. ஆ.
இதை வந்து முதல்வரும் கூட அல்லது அதனுடைய பேக்ரவுண்ட் அதிகாரி சிவகுமார் உள்பட யாருமே கண்டுக்கிறது இல்லை.
ம். ஆ. தலைமைச் செயலாளர் என்ன பண்றாரு?
தலைமைச் செயலாளர் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏற்கனவே உங்களுக்கு வருமானம் ஒருத்தர் இருந்தார், ராஜீவ் வர்மான்.
ஆ. ம். ம்.
அவர் வந்து நேரடி அதிகாரிகளாக பார்த்தாங்கன்னா அவரை போய் மாற்றிட்டாங்க உடனே சொல்லி.
ம். ம்.
இது வரைக்கும் இவர் வந்து மூணு அதிகாரியாக மாற்றிட்டாங்க.
ஆ.
இப்போ தலைமைச் செயலாளர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அமைச்சரோட அண்ணன் இந்த மாதிரி இருக்காங்கன்னு வச்சுக்க, இவர் போய் உடனே சிஎம்மோட ஷேடோவில் ஒளிஞ்சிக்கிறது, இவர் போய் பாதுகாக்கிறது, யார் அமைச்சர் போய் பாதுகாக்கிறது.
அமைச்சரும் இவரும் சேர்ந்து அந்த ஆதிதிராவிட மக்களுக்கு நன்மை செய்வதை காட்டிலும் தீமை தான் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
தீமை தான் நடக்குது. ஆ.
அது காரணம் வந்து இது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க பாருங்க, ரங்கசாமிக்கு எதிராக வந்து இப்போ என்ன பத்தி எரியுதுன்னு அங்கே இருக்கிற பெரும்பான்மையானவர்கள் பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள்.
ம்.
அவங்க பதினெட்டு சதவீதம் இருக்காங்க. அந்த மண்ணின் மைந்தர்களே வெளியில இருந்து வந்தவங்களும் இருக்காங்க.
ம்.
அப்போ அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த வித இதுவும் கிடைக்காம இவர் மந்திரியாக உட்காந்துக்கிட்டு ராஜவேல்னு ஏற்கனவே மந்திரி, ரங்கசாமியோட சீனியர் அவர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா டம்மி ஆக்கியிருக்காங்க. அதே மாதிரி பாஜக இருக்கிற அங்காளன் டம்மியாக வச்சுட்டு இருக்காங்க. இவர்களை எல்லா அதிகாரிகளையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆறுமுகம்னு எம்எல்ஏ இருக்கார் பாருங்க, இந்திரா நகர் எம்எல்ஏ.
அவன் இந்திரா நகர் எம்எல்ஏ முதலமைச்சருடைய செ- செயலாளர் அடிக்க பாஞ்சாராம. ஆ.
அவரு பாவம் தொடர்ச்சியாக வந்து ரங்கசாமியை எதிர்த்து congress சார்பாக மூணு தடவை போட்டிட்டு தோத்தார்.
ஆ. ஆ.
தொடர்ச்சியாக அவர் வந்து இந்த தடவை என்ஆர் congress ல போய் இந்திரா நகர் தொகுதியை வாங்கினாரு தவிர அவருக்கு வந்து நம்ம அமுதன் இருக்காரு பாருங்க, சிஎம்மோட தனிச் செயலாளர் பிஎஸ்ன்னு, அவர் வந்து அதே தொகுதியை சார்ந்தவர்.
ஆ. ம். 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 ஆ ஆ ஆ. ஆ ஆ. ம்.
அப்போ வந்து ஏகேடி ஆறுமுக ஆறுமுகத்துக்கு இவருக்கும் வந்து என்ன பிரச்சனைன்னு தெரியல.
ம்.
அங்கே இருக்கிற அதிகாரிகள் பெரும்பாலும் அடுத்து நம்ம எம்எல்ஏ ஆயிடலான்னு ஆசை, அந்த ஆசை அமுதனுக்கு வந்ததா சொல்கிறாங்க.
ஆ ஆ. ஓ ஆ.
நம்ம அடுத்தது இந்த தொகுதியை பார்க்கணும்னா முதல்வர் வந்து நிவாரணம் கொடுப்பாங்களே, இப்போ வந்து மருத்துவமனைக்கு போகிறது, தீராத நோய், ஆர்ட்டு சின்ன ஆப்ரேஷனுக்கு நிவாரண நிதின்னு முதல்வர் நிவாரண நிதி தருவாங்க.
ம். ம். ம்.
அந்த நிவாரண நிதியை இவர் என்ன பண்றாருன்னா இவரை கை கை கையெழுத்து போட்டு செக்கை கூப்பிட்டு அந்த இந்திரா நகர் தொகுதியை நேராக கூப்பிட்டு கொடுக்குறாரு.
ம். மக்களுக்கு கொடுக்குறாரு. ஏன்னா அவர் எம்எல்ஏ ஆகணும்ல.
ஆமா, எம்எல்ஏ என்ன சொல்றாருன்னா,
ஆ, ஐயோ, நான் இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், நான் தாயா கொடுக்கணும்.
கோடிக்கணக்காக நான் செலவு பண்ணியிருக்கேன், மிதிச்சு போடுவியா, கொன்னு போடுவியா, அரைஞ்சு போடுவியா, எவனையா நினைச்சிட்டு இருக்க நீ?
ஆ. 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 ம்.
நான் எம்எல்ஏ, நீ நீ சிஎம் கூட பெரிய ஆளாயா, நீ தான் சிஎம் ஆயா, நான் எல்லாரையும் பார்ப்பையா, ஒன்று தொலைச்சு போடுவேன்மேட்டு.
ஆ. ஆ. ம்.
நாங்கள் எத்தனை கோடி ரூபா செலவு பண்ணி எம்எல்ஏ ஆகியிருக்கோம், நீ வந்து எம்எல்ஏ வேலையை செய்கிற, நாங்கள் எதுக்கியா இருக்கிறோம்?
ம். ஆ. ம்.
பட்ட வார்த்தை அடி பிடிச்சி தள்ள போய் அளவராகி போலீஸ் வந்துருச்சு.
ஆ. ஆ. ஒரே கலா கலவரம் ஆயிடுச்சு. ஆ. ஆ. ஆ.
ஆக்சுவலாக சட்டமன்றத்துக்குள்ள போலீஸ் வரக்கூடாது, பெரிய கடை வரக்கூடாது.
போலீஸ் வராது வராது. ஆமாம்,
ஆனால் சபாநாயகர் செல்வத்தை மீறி போலீஸ் உள்ள வந்திருக்குது.
வந்துருச்சு. ஏன்னா அந்த வெ- வெள்ளை வெள்ளை உடை க- காவலர்கள் தான் சட்டசபையை கண்காணிப்பாங்க.
ஆமா, இது
இப்போ அதே மாரி அஹ், போலீஸ் வந்துருச்சுன்னா அப்போ அதை மீறி க- க- நிலவ நிலவரம் கட்டுக்குள் இல்லை.
இல்லை, கட்டுக்குள்ளேயே இல்லை.
சட்டசபைக்குள்ளேயே கட்டுக்குள் இல்லை.
இப்போ இப்போ வந்து சபாநாயகர் என்ன பண்ணுவார், இதை வந்து முதல்வர் அலுவலகத்திலிருந்து கூப்பிட்டா போலீஸ் வந்துடலாமா?
ஆ. ஆ ஆ.
அப்போ இது மாதிரி நடவடிக்கை எடுக்கணும். அந்த அந்த இன்ஸ்பெக்டர் அர கைதே செய்யலாம்.
ஆமா ஆமா சட்டசபை வளாகம் சட்டசபை வளாகம் வந்து சபாநாயகர் கட்டுப்பாடு தான், யாரும் வர முடியாது.
கைது செய்து அவர் மேல வழக்கு தொடு ஆ ஆமா, தெரியாமையே வந்திருக்க.
ஆ ஆ
இது வரைக்கும் அந்த சபாநாயகருக்கு அது தெரியுமா என்னன்றது கூட நமக்கு தெரியல.
ஆ தெரியல. நம்ம ஜா பிஹெச் pandiyan இருந்தார், வானளாவிய அதிகாரம் படைத்தவர்.
ஆனா அவருக்கு இது சட்டமன்றத்தே தமிழ்நாட்டையே வந்து
உலகத்துல சட்டமன்றம் எப்படி நடத்தணும்னு சொன்ன சட்ட தரணியே பிஹெச் pandiyan தான்.
பிஹெச் பாண்டி தான்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, மின்கட்டணம் எக்கு தப்பா ஏறி போயிருக்கு பாண்டியில். அதை எதிர்த்து எதிர்கட்சிகள் அதிமுக அன்பழகன் தலைமையில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தினாங்க.
ஆ அதாவது புதுச்சேரி மக்கள் முன்னணி பெரிய போராட்டமாம.
ஒரே
ஆ ஆ
ஆமாம், அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சலீம் இவங்கெல்லாம் எல்லாம் மார்க்சிஸ்ட் கட்சி, சிபிஐ, விடுதலை சிறுத்தைகள், சிபிஐ எம்எல் லிபரேஷனு, இவங்க எல்லாம் சேர்ந்து கூட்டம் போட்டு அதில் Congress உம் திமுகவும் வரல.
ஆ ம் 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 ஆ திமுகவும். ஆமாம்.
ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ரங்கசாமியை விட்டு bjp விட்டு வந்துருவாரு, அதனால நம்ம வந்து வெறும் ஸ்டேட்மெண்ட் விடலாம், பெருசாக போராடலாம் கூடாது அப்படின்னு சேர்ந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம் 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 ஆ ஆ ஆ நம்ம கூட்டணி சேர்ந்துக்கலாம். அண்ணன் எப்போ சாவான், திண்ணை எப்போ காலியாகும்.
இவங்க கம்யூனிஸ்ட் கட்சி இவங்க எல்லாம் சேர்ந்து நம்ம நம்முடைய பழைய வேலையை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி தனியாக போராட்டம் பண்ணி இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்காங்க மிகப்பெரிய அளவில். அதே மாதிரி பந்த் நடத்த போறோன்றாங்க. நம்ம இது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆமாம், பொது வேலை நிறுத்தம்.
பொது வேலை நிறுத்தம் ஆ
அதே மாதிரி அதிமுக கூட சேர்ந்து எல்லாம் இவர்கள் எல்லாம் சேர்ந்து நடத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்றது தான்.
நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஆகவே அங்க புதுச்சேரியில் இந்தியா கூட்டணி தொடர்ந்து நீடிக்குமா நீடிக்காதா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது.
இதை நம்ம தொடர்ந்து கண்காணிப்போம். மீண்டும் அடுத்த வாரம் இதே போன்ற கள நிலவரங்களோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.